மேஷ ராசி அன்பர்கள், உங்களுக்கு இந்த குரு அஸ்தங்க பலன் எப்படி இருக்கு? குரு இந்த குரு பயிற்சியில வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு மிதுனம் மூணாம் பாவம், மூணாம் பாவத்துல வந்து குரு பகவான் வந்து உட்கார்றதுனால இந்த குருவை என்ன சொல்லுவாங்க பாருங்க, 11ஆம் பாவம் லாபஸ்தானத்தை குரு பகவான் பாக்குறாரு. அப்ப ஏழரை நாட்டு சனியா இருந்தாலும் நம்ம எந்த அளவுக்கு உழைக்கிறோமோ அதுக்கான லாபத்தை சனி பகவானே முதல்ல கெடுக்க மாட்டார். இது ஃபர்ஸ்ட் தெரிஞ்சு பலன்கள் கொடுக்க போறாரு.
இப்படியெல்லாம்
இப்ப அஸ்தங்கம் குரு அப்படின்னு வேற சொல்றீங்க. அப்ப இந்த அஸ்தங்க குரு என்ன பண்ணுவாரு அப்படின்னு கேட்டா, இந்த வணக்கம், நான் Dr.Deepa Arulaalan. இன்னைக்கு நம்ம என்ன டாபிக் பத்தி டிஸ்கஸ் பண்ண போறோம் அப்படின்னா குரு அஸ்தங்க பலன்கள் தாங்க பார்க்க போறோம். அது என்னங்க புதுசா குரு அஸ்தங்க பலன் அப்படின்னு கேக்குறீங்களா? குரு வந்து பாருங்க, அவர் அஸ்தங்கம் ஆவறது, அதாவது வீக்கன் ஆகிறது, அதுக்கான பலன்கள் அப்படின்றது கொஞ்சம் கொஞ்சம் மாறுபடுங்க. குரு பயிற்சி நம்ம எல்லாருக்கும் தெரியும், குரு பயிற்சி நடந்து முடிஞ்சிருச்சு. குரு பயிற்சி வந்து பாருங்க, ஒரு வருஷம் அவர் சாலிடா எந்தெந்த ராசிக்கு என்னென்ன பாவத்துல குரு பகவான் உட்கார்ந்துட்டு இருக்காரோ அந்தந்த ராசிக்கு அந்தந்த நற்பலன்களை செய்ய தான் போறாரு. இப்ப அஸ்தங்கம் அப்படின்றது என்ன அப்படின்றத நம்ம இந்த பதிவுல பார்க்கலாம், சரிங்களா? குரு என்னைக்கு அஸ்தங்கமானாரு அப்படின்னா, இவர் வந்து பாருங்க ஜூன் 9 ஆரம்பிச்சு ஜூலை 9 வரைக்கும் ஏறக்குறைய ஒரு மாசம் வந்து பாத்தீங்கன்னா அஸ்தங்கமாகிறாரு. அஸ்தங்கமாகிறாரு அப்படின்னும் போது அவர் வந்து அவர் கொடுக்கக்கூடிய பலன்கள் எல்லாம் சாலிடாக கொடுப்பாரு, ஆனா கொஞ்சம் கம்மியா கொடுப்பாரு அப்படின்னு சொல்லலாம். இப்ப நிறைய பேருக்கு வந்து பாருங்க, குரு பெருசா ஃபேவரா இல்லாதவங்க கொஞ்சம் சந்தோஷப்பட்டுக்கலாம், பரவாயில்ல அவர் கொடுக்கக்கூடிய பலன்களை கொஞ்சம் கம்மியா கொடுப்பாரு அப்படின்னு. குரு ஃபேவரா இருக்கவங்க வருத்தப்படணுன்ற அவசியம் இல்லை, சரிங்களா? ஓகே, இப்ப ஒவ்வொரு ராசிக்கும் என்னென்ன மாதிரி குரு அஸ்தங்க பலன் அப்படின்றத பார்த்துக்கலாம் வாங்க. மேஷ ராசி அன்பர்கள், உங்களுக்கு இந்த குரு அஸ்தங்க பலன் எப்படி இருக்கு பார்க்கலாங்க. பொதுவா உங்களுக்கு வந்து பாருங்க, குரு பகவான் லார்ட் ஆஃப் 9 and 12, அதாவது பாக்கியஸ்தானத்துக்கும் அவன் தான் அதிபன். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா 12ஆம் பாவம் அந்த அயன சயன போஜன மோட்ச விரயஸ்தானத்துக்கும் அதிபன் யாரு அப்படின்னா குரு பகவான் தான். அப்படிப்பட்ட குரு இந்த குரு பயிற்சியில வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு மிதுனம் மூணாம் பாவம், மூணாம் பாவத்துல வந்து குரு பகவான் வந்து உட்கார்றதுனால இந்த குருவை என்ன சொல்லுவாங்க அப்படின்னா தைரிய குரு அப்படின்னு சொல்லுவாங்க. தைரிய குருவா இருந்து அவரு முதல்ல வந்து பாருங்க மூணாம் பாவம் இளைய சகோதர தைரியஸ்தானத்துல வந்து உட்கார்றதுனால அவரு தைரிய குரு அப்படின்னு சொல்றாங்க. அப்ப நிறைய மேஷராசி அன்பர்களுக்கு ஏழு நாட்டு சனியில இருந்தாலும் குரு வந்து பாருங்க நிறைய ஃபேவரான ரிசல்ட்டை கொடுக்கறதுக்கு காத்துட்டு தான் இருந்தாரு, காத்துட்டு தான் இருக்காரு அப்படின்னு சொல்ல இந்த ஒரு வருஷம் சாலிடா உங்களுக்கு ஃபேவரான ரிசல்ட்டை கொடுக்க தான் போறாரு, அதுல எந்த விதமான சந்தேகமும் இல்லை. அப்ப தைரிய குருவா இருக்க போறார். ஃபர்ஸ்ட் உங்களோட தைரியத்தையும் தன்னம்பிக்கையும் அதிகப்படுத்த போறாரு. இந்த ஏழு நாட்டு சனியிலையும் நிறைய நல்லது அப்படின்றது ஒரு வருஷம் குரு பகவான் செய்ய தான் போறாரு, இதுல எந்த விதமான சந்தேகமும் இல்லை. சுய ஜாதகத்துல குரு பகவான் கொஞ்சம் நல்ல பொசிஷன்ல இருந்தா மட்டும் போதுமானது. அதுக்கும் மேல இளைய சகோதரர்களால ஆதாயம், அந்த ஆதாயம் அப்படின்றது பிசிக்கல் சப்போர்ட்டா இருக்கலாம், மென்டல் சப்போர்ட்டா இருக்கலாம், எக்கனாமிக்கல் சப்போர்ட்டா இருக்கலாம், ஏதோ ஒரு விதத்துல ஆதாயம் இல்லை, இது மூணுத்துலயுமே ஆதாயம் அப்படின்றது வரதான் போகுது. அதுக்கும் மேல குருனோட பார்வை, அவர் கலத்திரஸ்தானத்தை பார்க்குறாரு. மேஷராசி அன்பர்கள், நீங்க ஜென்னா இருந்தாலும் சரி, லேடியா இருந்தாலும் சரி, உங்களோட ஸ்பௌஸோட உங்களோட ரிலேஷன்ஷிப் அப்படின்றது திருப்திகரமாக இருக்கும் அப்படின்னு சொல்லலாம். அதே மாதிரி இது வந்து இந்த ஏழாம் பாவம் அப்படின்றது கணவன் மனைவி உறவு முறையை மட்டும் குறிக்கிறது இல்லைங்க. நம்ம பார்ட்னர்ஷிப் கன்சர்னில் நம்ம பிஸ்னஸ் பண்ணுறோமா இருந்தாலும் சரி, இல்லை பார்ட்னர்ஷிப் கன்சர்ன்ஸ் வச்சு நடத்துகிறோமா இருந்தாலும் சரி, நடத்துறதா இருந்தாலும் சரி, நம்ம பார்ட்னர்ஸோட கூட ஒரு நல்லிணக்கம், நல்லுறவு அப்படின்றத மேம்படுத்துங்க. அது ஒரு பெரிய ப்ளஸ். அதே மாதிரி பாக்கியஸ்தானத்தை குரு பகவான் பார்க்கறதுனால எல்லா விதத்துலையும் நம்மளுக்கு தொட்டதெல்லாம் பரவாயில்லைங்க. முதல்ல நாங்கள் ஏதாவது ஒரு வேலை செய்கிறோம் அப்படின்னா 10 முறை முயற்சி பண்ணுவோங்க, 15 முறை முயற்சி பண்ணுவோம், ஏன் 20 முறை முயற்சி பண்ணி தோல்வியான விஷயங்கள்லாம் கூட இருக்குங்க. இப்போ ஒரு முறை 2 முறை மிஞ்சி போனால் 3ஆம் முறை பண்ணால் அது சக்ஸஸ் ஆகுதுங்க அப்படின்ற மாதிரி நிறைய பேருக்கு அமையுங்க. அதே மாதிரி பாருங்க, 11ஆம் பாவம் லாபஸ்தானத்தை குரு பகவான் பார்க்குறாரு. அப்போ ஏழரை நாட்டு சனியா இருந்தாலும் நம்ம எந்த அளவுக்கு உழைக்கிறோமோ அதுக்கான லாபத்தை சனி பகவானே முதல்ல கெடுக்க மாட்டார். இது ஃபர்ஸ்ட் தெரிஞ்சுக்கோங்க. நம்ம உழைப்புக்கு கஷ்டப்பட்டா சனி வந்து யோசிப்பார், நம்மளை எப்படி வந்து நம்மளுக்கு பாடத்தை கற்றுக் கொடுக்கலாம் அப்படின்னு. நம்ம ஹானஸ்டா, சின்சியரா, டெடிகேட்டடா இருந்து எந்த அளவுக்கு உழைக்கிறோமோ அந்த அளவுக்கு நம்மளுக்கு லாபம் அப்படின்றது வந்து தான் தீரும். அதுக்கும் மேல குருனோட பார்வை லாபஸ்தானத்துல இருக்கிறதுனால நம்மளுக்கு சாலிடா லாபம் வந்து தான் தீரும். இதெல்லாம் குரு பெயர்ச்சியில குரு பகவான் உங்களுக்கு கொடுக்கக்கூடிய பலன்கள். அதை நான் ஒரு பெருசா எலாபரேட்டா சொல்லாம ரொம்ப ஷார்ட் அண்ட் ஸ்வீட்டா சொல்லியிருக்கேன். சரி, இப்ப இப்படியெல்லாம் பலன்கள் கொடுக்க போறாரு. இப்ப அஸ்தங்கம் குரு அப்படின்னு வேற சொல்றீங்க. அப்ப இந்த அஸ்தங்க குரு என்ன பண்ணுவாரு அப்படின்னு கேட்டா, இந்த பலன்கள்லாம் வருமா வராதா? சாலிடா வரும். என்ன இந்த ஒரு மாசம் இப்போ ஒரு நம்ம வந்து குடு குடு குடுன்னு ஓடுறோம்னு வச்சுக்கோங்களேன், கொஞ்சம் நிதானமா ஓடினா எப்படி இருக்கும்? கட கட கடகடன் 2 தெரு ஓடிட்டோம், 5வது தெருவுக்கு நம்ம போனோம். 2 தெரு ரொம்ப ஸ்பீடாக ஓடிட்டோம், 3வது தெரு ஓடும்போது நம்ம கொஞ்சம் ஸ்லோ டவுன் ஆகும், 4வது தெரு ஓடும்போது ரொம்ப ஸ்லோ ஆகும். அந்த மாதிரி குரு ஸ்லோவாக அவரோட வேலையை செய்வார் அப்படின்னு அர்த்தங்க. இதுதாங்க அஸ்தங்க பலன். இப்போ எதுக்கு இந்த அஸ்தங்க பலனை உங்களுக்கு சொல்கிறோம் அப்படின்னா, நிறைய பேர் வந்து பாருங்க, கிளையன்ஸு ஜோதிடம் பார்க்க வரும்போது எங்க இந்த குரு வந்து அஸ்தங்கம் ஆகுறாராமே, இந்த குரு அஸ்தங்கம் ஆகும்போது குரு நல்லதே செய்ய மாட்டாராமே அப்படின்னு எல்லாம் கேட்குறாங்க. அப்படி கிடையாது. அவர் வந்து கொஞ்சம் ஸ்லோவாக வேலை செய்வார், அவ்வளோதான். இப்போ இதை பார்த்துட்டு இருக்க நிறைய பேர் மேஷம் போடுவாங்க, கமெண்ட்ல போடுவீங்க, இது வரைக்கும் ஒண்ணுமே நடக்கலையா, இதுல வந்து ஸ்லோவா வேற அவர் வேலை செய்ய போறாரா அப்படின்னு. எங்க ஒரு வருஷங்க அவர் வேலை செய்ய போறது, உங்களுக்கு அவர் செய்யக்கூடிய நல்லது அப்படின்றது 12 மாசம், புரியுதுங்களா? ஸோ இப்போதான் வந்து பார்த்தீங்கன்னா அவர் வந்து பெயர்ச்சி ஆகியிருக்காரு, கொஞ்ச நாள் தான் ஆகுது. கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக அவர் வந்து சாலிடாக நல்ல பலன்களை கொடுத்துருவாரு. அதில் எந்த அளவுக்கும் உங்களுக்கு சந்தேகம் அப்படின்றது வேண்டாம். இந்த ஒரு மாதம், அதாவது ஜூன் 9லேருந்து ஜூலை 9 வரைக்கும் ரொம்ப ஸ்லோவாக கொடுப்பார். சிம்பிள், அவ்வளோதான். சரி, இப்போ நாங்கள் என்னங்க பண்ணணும் அப்படின்னா ரொம்ப சிம்பிளுங்க. பெருசாக வந்து பார்த்தீங்கன்னா யார் கூடயும் சண்டை சச்சரவுன்றது வேண்டாம். காப்பாற்றுறதுக்கு பெருசாக குரு இல்லைங்க. சப்போர்ட்டிவ் வந்து ஃபுல் ஃப்ளெட்ஜாக ஒரு சப்போர்ட் வர மாட்டார். இப்போ எங்கள் வீட்டில் ஒரு சண்டை நடக்குது, இப்போ என் குழந்தைக்கு ஒரு பிரச்சனைனா நான் தான் முன்ன நின்று போய் அந்த சண்டையை தடுத்து பெருசாக வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சப்போர்ட்டாக நிற்பேன். இப்போ எனக்கே உடம்பு சரியில்லை, அப்போ நான் போய் எப்படி சப்போர்ட்டாக நிற்க முடியும்? இந்த கதை தான். அப்போ நம்ம வந்து பாருங்க, ஒரு அண்டை வீடு, இப்போ நம்ம நெய்பர்ஸ், பக்கத்து வீடு, எதிர் வீடு, இவங்க எல்லாரும் கூடயும் ஒரு நல்ல உறவு அப்படின்றத வச்சுக்கோங்க. நாங்கள் எங்கே நாங்கள் நல்லா பேச போனால் கூட அவங்க வந்து பாருங்க பெருசாக எங்களை எனிமையாக நினைக்கிறாங்க அப்படின்றது இப்போ காலகட்டம் அப்படி தான் இருக்குது. யார்கிட்டயும் நம்ம நல்லா பழக போனால் கூட அவங்க வந்து நம்ம நல்லா இருக்கணும்னு நினைக்கிறது இல்லை. But beyond that hi hi bye bye, just ஒரு ஸ்மைல், அதோட கட் பண்ணிக்கோங்க, இது நல்லது அப்படின்னு சொல்லலாம். நம்ம ஒரு நல்ல ரிலேஷன்ஷிப்பை மெயின்டைன் பண்ணுறோம் அப்படின் போது நம்ம பெருசாக காம்ப்ளிகேஷன் கிடையாது. இது ஒன்று ஞாபகம் வச்சுக்கோங்க. சரிங்க, பரிகாரம் ஏதாவது இருக்கா அப்படின்னா சாலிடாக இருக்குது. என்ன அப்படின்னா இந்த குரு அஸ்தங்கம் பெரிய லெவலில் நம்மளுக்கு வந்து அது ஸ்லோவாக வேலை செய்வார், அவ்வளோதான். அந்த ஸ்லோவாக வேலை செய்யும்போது சனி வந்து எதுவும் வந்து ப்ராப்ளம் கிரியேட் பண்ணக்கூடாது இல்லைங்களா? அப்போ நம்ம சிம்பிளாக செய்ய வேண்டியது என்ன அப்படின்னா துர்க்கை வழிபாடு. துர்க்கை வழிபாடு நீங்கள் வீட்டு பக்கத்தில் எல்லா கோயில்லையும் வந்து பார்த்தீங்கன்னா துர்க்கை இருக்காங்க. துர்க்கைக்கு எலுமிச்சம்பழம் விளக்கு தான் ஏற்றணும்னு இல்லை, ஒரு நெய் விளக்கு ஏற்றி வழிபாடு பண்ணிக்கினீங்க அப்படின்னா அதுவே போதுமானது. இல்லை வீட்டில் இருக்கீங்க அப்படின்னா துர்க்கை காயத்ரி 21 முறை இல்லைன்னா 108 முறை நீங்கள் பாராயணம் பண்ணுங்க, நிறைய நற்பலன்கள் கண்டிப்பாக கிடைக்கும். இப்போ நான் சொல்லியிருக்கிறது வந்து பார்த்தீங்கன்னா குரு அஸ்தங்கத்துக்கான பலன்கள், ஒவ்வொரு ராசிக்கும் என்னென்ன மாதிரி பலன்கள் வரப்போகுது அப்படின்றத சொன்னேன். ஓவராலாக என்ன சொன்னோன்னா எல்லா பலன்களும் குரு கொடுக்கக்கூடிய பலன்கள் அப்படியே தான் இருக்கும், கொஞ்சம் கம்மியாக வரும், அவ்வளோதான். இதை நான் வந்து ஒவ்வொன்றுத்தையும் சொல்கிறேன், திருப்பியும் நான் சொல்கிறேன் உங்கள் மனசில் பதியணும் அப்படின்றதுக்காக. இப்போ இந்த பதிவை பார்த்துட்டு இருக்கோங்க. இப்போ நாங்கள் வந்து பாருங்க, வாழ்க்கையில் ஒரு பெரிய முக்கியமான விஷயத்தை முடிவெடுக்கும் தருணத்தில் இருக்கோம். திருமணம் பண்ணலான் இருக்கோம். நீங்கள் எந்த ராசியானா இருக்கல, திருமணம் பண்ணலான் இருக்கோம், ஃபாரின் போகலான் இருக்கோங்க, இந்த மாத காலகட்டத்துக்குள்ளே பண்ணலான் இருக்கோம். எங்கள் சுய ஜாதகத்தை பரிசீலனை பண்ணிக்கணும் அப்படின்னா ரொம்ப சிம்பிள்ங்க. என்கிட்ட பரிசீலனை பண்ணிக்கணும் அப்படின்னு விருப்பப்பட்டீங்கன்னா நான் பேசிகிட்டு இருக்கும்போதே என்னோட நம்பர் வந்து கீழே டிஸ்பிளேல கொடுத்துருப்பாங்க, 9994366066. இந்த நம்பருக்கு ஃபோன் பண்ணாதீங்க, ஹைன்னு வாட்ஸ்அப்பில் ஒரு மெசேஜ் பண்ணுங்கள். ஸ்டாஃப் உடனே ரெஸ்பாண்ட் பண்ணி அப்பாயின்மெண்ட் ஃபிக்ஸ் பண்ணி கொடுப்பாங்க, பேசிக்கலாம். நன்றி.